ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிறகு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க மனோஜும் ரோகிணியும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் எப்படி சம்மதிக்க வைக்கிறது, அப்படி மட்டும் சம்மதிச்சிட்டாங்கன்னா அதை விட பெரிய விஷயம் வேறு எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க ராகினி ரோகிணியும் அதுக்கப்புறம் மனோஜும். அப்போ அப்போ பார்த்தோம்னா ரொம்பவே டென்ஷனாகவே அங்கேக்கும் இங்கேக்கும் சுற்றிக்கிட்டே இருக்காங்க நம்ம ரோகிணி வந்து. அதுக்கப்புறம் எல்லோரும் ஆட் ஷூட் பண்ணுறதுக்காக கிளம்புறாங்க. கிளம்பி அந்த எட இடத்துக்கு மீட் பண் போய் சேர்ந்துடுறாங்க. போனதுக்கப்புறமா அப்போது மனோஜ் வந்துட்டு ஏற்கனவே விஜயா கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்றாங்க. அம்மா நீ நடிக்கிறல, அதுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு நாள் நடிக்கிறதுக்கே பத்தாயிரம் ரூபாவா, அப்போ தினம் தினம் நம்மளுக்கு இந்த சான்ஸ் கிடைச்சா நம்ம பெரிய ஆள் ஆகிடுவோம் போலியே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை ரொம்பவே சைலண்ட்டாக எதை பற்றியுமே யோசிக்காமல் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆட் ஷூட் எடுக்கிறதுக்காக வெளியிலேருந்து ஆளுங்கெல்லாம் வந்துடுறாங்க. கேமரா எங்கெங்கெல்லாம் செட் பண்ணணும் எல்லா இடத்துலையும் செட் பண்ணுறாங்க. அங்கே அட்வர்டைஸ்க்கு வந்துருக்கிற டைரக்டர் வந்து ரொம்பவே ஆஷாக நடந்துக்கிறாங்க. அதை பார்த்ததுலேருந்து முத்து வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மீனா வந்து சொல்கிறாங்க, தேவையில்லாமல் இங்கே எதுவும் பிரச்சனை பண்ணிடாதீங்க, அமைதியாக இருந்துட்டு அமைதியாக போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மீனா, நீ சொல்கிறது கரெக்டு தான், எனக்கு எதுக்கு தேவையில்லாதது வேலைங்க, நம்ம பாட்டுக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணியும் மனோஜும் சொல்கிறாங்க, இந்த ஹேண்ட் ஹேண்ட் ஃபிலிம் முடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு சாப்பிட்டு வருதுன்னா சாப்பிட்டுட்டு வா, ஏதாவது சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறாங்க. இல்லை எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னு முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்லோரும். இதோட இந்த ப்ரோமோ முடியுது.